Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
அயோத்தி முடிஞ்சது, அடுத்து ஞானவாபி. மசூதிக்குள்ள சிவலிங்கம் இருக்கு, எங்ககிட்ட மசூதியை கொடுத்துடுங்க, முஸ்லிம்களுக்கு மத்திய அமைச்சர் கோரிக்கை. மீண்டும் பரபரக்கும் இந்திய தேசம். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி அருகே காஷி விஸ்வநாதர் கோயிலுக்கு அருகில் ஞானவாபி மசூதி என்னும் இஸ்லாமிய வழிபாட்டு தலம் ஒன்று உள்ளது. இங்கு இந்து மத கடவுளான சிவலிங்கம் ஒன்று கண்டறியப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இந்த சர்ச்சை கிளம்ப தொடங்கியது. இடிக்கப்பட்ட இந்து கோவிலில் மசூதி கட்டப்பட்டதாக கூறி இந்து அமைப்புகள் தாக்கல் செய்த மனுக்களுடன் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டில் உள்ளூர் இந்து அமைப்புகள் மசூதி வளாகத்திற்குள் வழிபட அனுமதி கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தன. இது அவுரங்கசீப்பால் இடிக்கப்பட்ட காசி விஸ்வநாதர் கோவிலின் ஒரு பகுதி என அவர்கள் கூறினர். இந்த மனு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டில் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் உச்சநீதிமன்றத்தின் அயோத்தி தீர்ப்புக்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மீண்டும் ஞானவாபி குறித்த சர்ச்சை மேலெழுந்தது. இந்த நிலையில் வழக்கறிஞர் விஜய்சங்கர் ரஸ்தோகி என்பவர் கீழமை நீதிமன்றத்தில் இதுகுறித்து தொல்லியல் ஆய்வு நடத்த கோரி மனு ஒன்றை தாக்கல் செய்தார். ஆனால் மசூதி நிர்வாகமும் சன்னி மத்திய வக்ஃப் வாரியமும் ஆய்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்தன. இருதரப்பு வாதத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வழிபாட்டு தலங்கள் சட்டத்தின் தன்மையை ஆராய உச்சநீதிமன்றம் ஒப்புக்கொண்டது. அதற்குள் ஐந்து இந்து பெண்கள் ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் மசூதி வளாகத்திற்குள் இருக்கும் தெய்வங்களான சிருங்கர் கௌரி, விநாயகர், ஹனுமான் மற்றும் நந்தி ஆகிய கடவுள்களை வழிபட அனுமதி கோரி மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கோவில் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை வீடியோ படம் எடுக்க உத்தரவிட்டது. மே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கணக்கெடுப்பு தொடங்கியது. இதற்கிடையில் மசூதியில் கண்டறியப்பட்ட லிங்க வடிவிலான பொருளின் காலத்தை கண்டுபிடிக்க தடயவியல் பரிசோதனை செய்ய அனுமதிக்க கோரி நான்கு இந்துக்கள் வாரணாசி மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுவை விசாரித்த வாரணாசி மாவட்ட நீதிமன்றம் ஞானவாபி மசூதியில் ஆய்வு மேற்கொள்ள அனுமதி அளித்தது. காலை எட்டு மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரை மட்டுமே தொல்லியல் நிறுவனம் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என நிபந்தனை விதித்த நீதிமன்றம் ஞானவாபி மசூதியில் தொழுகை நடத்த எந்த தடையும் இதனால் ஏற்படக்கூடாது என இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்திற்கு அனுமதி அளித்தது. ஆய்வறிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்குள் வாரணாசி மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வழக்கை விசாரித்த நீதிபதி உத்தரவிட்டார். அத்துடன் இந்த வழக்கை விசாரித்த வாரணாசி நீதிமன்றம் இதற்கென ஆய்வுக்குழு ஒன்றை அமைத்தது. ஆனால் அதிர்ச்சிகரமாக இக்குழுவின் தகவல்கள் கசிந்ததாக சர்ச்சை எழுந்தது. இந்த நிலையில் குழுவின் தலைவர் மாற்றப்பட்டார். இதையடுத்து அமைக்கப்பட்ட புதிய தொல்லியல் துறை குழு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அதன் அறிக்கையை சமர்ப்பித்தது. சீல் வைக்கப்பட்ட கவரில் இந்த அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் இந்த அறிக்கை விவரம் மிகவும் கமுக்கமாக வைக்கப்பட்டது. இதற்கிடையேதான் அந்த இந்திய தொல்லியல் துறையின் அறிக்கை நகல்கள் வழக்கு தொடர்பாக இந்து மற்றும் இஸ்லாமியர்கள் சார்ந்த வழக்கறிஞர்களிடம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: நான்கு மாத கால ஆய்வில் கல்வெட்டுகள், கலை மற்றும் சிற்பங்கள், கட்டடக்கலை எச்சங்கள், அறிவியல் ஆய்வு, கலைப்பொருட்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் தற்போது உள்ள மசூதி கட்டப்பட்டதற்கு முன்பு அங்கு இந்து கோவில் ஒன்று இருந்ததாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேற்கு பகுதியில் உள்ள சுற்றுச்சுவர் ஏற்கனவே இருந்த இந்து கோவிலின் ஒரு பகுதி என கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த கல்வெட்டு தேவநாகரி, தெலுங்கு, கன்னடம் மற்றும் கிராந்தி உட்பட முப்பத்தி இரண்டு வகையான எழுத்துக்கள் இருந்ததும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டுகளில் ஜனார்த்தன், ருத்ரா மற்றும் உமேஸ்வரா ஆகிய மூன்று கடவுள்களின் பெயர்களும் உள்ளது. முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பின் ஆட்சியின் போது பதினேழாம் நூற்றாண்டில் இந்த மசூதி கட்டப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டு மசூதியின் அறையிலிருந்து மீட்கப்பட்டதாகவும் மசூதியின் கட்டுமானம் மற்றும் விரிவாக்கம் தொடர்பான தகவல்கள் நீக்கப்பட்டிருப்பதாகவும் இந்திய தொல்லியல் துறை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஞானவாபி மசூதி நிர்வாகத்தை கவனிக்கும் இணைச் செயலாளர் கூறுகையில், இது ஒரு அறிக்கைதான், இதுவே முடிவல்ல. இந்த அறிக்கை சுமார் எண்ணூற்று முப்பத்தி ஒன்பது பக்கங்கள் கொண்டது. அறிக்கையை பகுப்பாய்வு செய்ய சில காலம் எடுக்கும். பின்னர் இது குறித்து கருத்து தெரிவிக்கப்படும். அதுவரை இது குறித்து வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும் என தெரிவித்தார். இது குறித்து இந்து தரப்பினர் கூறுகையில், ஞானவாபி மசூதியில் சீல் வைக்கப்பட்ட தண்ணீர் தொட்டியில் அறிவியல் ஆய்வு மேற்கொள்ளப்படவில்லை. நீரூற்று என்றும் வசுகானா என்று அழைக்கப்படும் அந்த தண்ணீர் தொட்டியில் சிவலிங்கம் இருப்பதாக இந்து தரப்பு கூறுகிறது. இது தொடர்பாக மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் கூறிய போது, கோயில் இருந்த இடத்தில் மசூதி கட்டப்பட்டதற்கான அனைத்து ஆதாரங்களும் வெளியாகியுள்ள நிலையில் ஞானவாபி மசூதி வளாகத்தை இந்துக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று முஸ்லிம் சகோதரர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் சமூக நல்லிணக்கம் நீடிக்கும். நாட்டின் சுதந்திரத்திற்கு பின்னர் இந்தியாவில் எந்த மசூதியும் இடிக்கப்பட்டதில்லை. அதே வேளையில் பாகிஸ்தானில் இந்து கோயில்கள் விட்டு வைக்கப்படுவதில்லை என்று தெரிவித்தார். இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து கருத்து பதிவிடும் சமூக ஆர்வலர்கள் சிலர் இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் மசூதியில் உள்ள நீர்த்தேக்க தொட்டியில் சிவலிங்கம் வடிவத்தில் உள்ளதாக கூறப்படும் பகுதியை தவிர பிற பகுதிகளில் அறிவியல் பூர்வ ஆய்வு மேற்கொள்ள இந்திய தொல்லியல் துறைக்கு உத்தரவிட்டது. அதன் அடிப்படையிலேயே அவர்கள் ஆய்வு செய்துள்ளனர். இந்த நிலையில் இந்து அமைப்பினர் சிலர் நீரூற்று பகுதியில் ஆய்வு மேற்கொள்ளப்படவில்லை என குற்றம் சாட்டுவது அடிப்படையற்றது. அதைவிட அதிர்ச்சிகரமானது அமைச்சர் கிரிராஜ் சிங்கின் அதிகாரப்பூர்வ பேச்சு. சங்க பரிவாரங்களால் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நிலையில் இப்போதுதான் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் முடிந்துள்ளது. அதற்குள் அடுத்த மசூதி குறித்து சர்ச்சை கிளப்புவது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறுகின்றனர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.